வாசிங்க. ஆதியாகமம் 49:24 வாசிங்க.
ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது.
ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாய் நின்றது.
அவன் புயங்கள் யாக்கோபுடைய வல்லவரின் கரங்களால் பலத்தன. இதனால் அவன் மேய்ப்பனும் இஸ்ரவேலின் கன்மலையும் ஆனான்.
நல்ல கவனிங்க, எல்லாரும் யோசேப்பை நெருக்கினாலும் அவன் வில் உறுதியாய் இருந்தது, அவன் புயங்கள் யாக்கோபின் வல்லவருடைய கரங்களால் பலத்தது. இதுதாங்க மேன்மை. நீங்களும் நானும் கர்த்தருக்கு பிரியமான கனிகளை கொடுத்து, வாழ்க்கையில பிரச்சனை வந்தாலும், போராட்டம் வந்தாலும், காரணமில்லாத காயங்கள் வந்தாலும், காரணமே இல்லாமல் உலகம் என்னை பகைத்தாலும், நான் என் சுவாபத்தை மாற்றிக்கொள்ள மாட்டேன், நான் என் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள மாட்டேன், நான் இன்னும் கர்த்தர் பயந்து நடப்பேன். உலகம் புரிந்து கொள்ளாமல் போனாலும் சரி, உலகம் காரணம் இல்லாமல் பகைத்தாலும் சரி, நான் கர்த்தர் பிரியமாய் நடப்பேன்னு சொல்லி நாம் அர்ப்பணிக்கும் பொழுது தேவன் நம்மை நெருக்கங்கள் மத்தியில பலப்படுத்த உண்மையுள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. யாரை கர்த்தர் பலப்படுத்துறாரா? கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ்றவங்க. ஆபத்து காலத்தில் அவனை நோக்கி கூப்பிடுவான், நான் மறு உத்தரவு அருளி செய்வேன். நாம் கனி கொடுக்கிறவர்களாய் மாறினா, நாம் கர்த்தர் பிரியமா நடந்தா, உலகமே நமக்கு எதிர்த்து நின்றாலும் கர்த்தர் நம் பட்சத்திலிருந்து நம்மை அவர் பலப்படுத்துவார். அல்லேலூயா, அல்லேலூயா. நாம கனி கொடுக்கிறவர்களாய் வாழலை அப்படின்னா, நாம் நெருக்கப்படும் பொழுது கர்த்தர் நோக்கி கூப்பிட்டாலும் தேவ பலனை நாம் பெற்றுக்கொள்ள முடியாது. நிறைய பேர் சொல்ற காரியம், நான் சர்ச்சுக்கு ஒழுங்காக தான் ஃபஸ்ட்டு போறேன், ஆனா இவ்வளோ பிரச்சனை, ஜெபம் பண்றேன், என் பிரச்சனை மாற மாட்டேங்குது, என் சூழ்நிலை மாற மாட்டேங்குது, என் வாழ்க்கையில் அற்புதம் நடக்க மாட்டேங்குது, என் வாழ்க்கையே இப்படி வீணா போகுது. நாம என்ன நினைக்கிறோம்? நான் சர்ச்சுக்கு போய் ஒன்றும் நடக்கல. சர்ச்சுக்கு உங்க வாழ்க்கையை நிதானிச்சு பாருங்க. நீங்க கனி கொடுக்கிறவர்களா இருந்தால் உங்க வாழ்க்கையில வருகிற நெருக்கங்களில் யாக்கோபின் வல்லவருடைய புயங்கள் நம்மை பலப்படுத்த உண்மையுள்ளது. அல்லேலூயா. அப்ப கனிதரு வாழ்க்கையின் முதல் மேன்மை நெருக்கங்களில் கர்த்தரின் பலன். நெருக்கங்களில் கர்த்தர் பலன். இந்த உலகத்தில் நெருக்கங்கள் உண்டுங்க. வேதம் சொல்லுகிறது, உலகத்தில் உபத்திரவம் உண்டு, ஆகிலும் திடன் கொள்ளுங்கள், பலப்படுன்றார் கர்த்தர். யாற்றை பலப்படணும்? கர்த்தருடைய வல்லமையில. நம்ம ஆண்டவர் பிரியமாய் நடக்கும் பொழுது, நம்ம ஜீவியத்தில் மாற்றங்கள் வரும் பொழுது, நெருக்கமான சூழ்நிலையில் கடினமான பாதையில கர்த்தர் நம்மை பலப்படுத்தி அற்புதமாய் நடத்துவார். அல்லேலூயா. ஒரு வார்த்தை வாசிங்களா? 1 சாமுவேல் 30 அதிகாரம் 6வது வசனத்தை வாசிங்க. 6.
தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகள் நிமித்தம் மனக்லேசமானதினால்
சகல ஜனங்களும் மன கிளேசமானதினால்
அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள்.
அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள்.
தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே
தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே.
தன்னை திடப்படுத்தி கொண்டான்.
இங்க நல்ல கவனிங்க, தாவீதை குறித்து வாசிக்கிறோம். அவன் வாழ்க்கையில ஏராளமான நெருக்கம். தாவீது ராஜாவாகிறதுக்கு முன்பும் சரி பின்பும் சரி அவன் போன பாதை கடினமான பாதைகள். இங்கு பார்த்தீங்கன்னா காரணமே இல்லாம ஒரு அமலேக்கிய கூட்டம் வந்து இவன் குடும்பம் எல்லாத்தையும் கொள்ளடிச்சு போயிட்டாங்க. இந்த சூழ்நிலையில தாவீது தன் குடும்பத்தை இழந்து போயிருக்கிறான். போதாதுக்கு அவன் கூட இருக்கிறவங்களும் தாவீதுக்கு விரோதமாய் பகைத்து தாவீதுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கும் போது வேதம் சொல்லுகிறது, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். அல்லேலூயா. ஆனால் வசனம் முடிவு சொல்லுது, கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஏன் அப்படின்னா இந்த தாவீது குறித்து வேதம் சொல்லுது, தேவன் இருதயத்துக்கு ஏற்ற தாசன். தன்னை கொல்ல வந்த சவுல், அவனை கொல்லுவதற்கு தாவீதுக்கு வாய்ப்பு கிடைக்குது. இமை பொழுதுல அழகா சவுல் என்ன செய்யலாம், ஈஸியா தாவீது கொல்ல முடியும். ஆனா தாவீது தேவ பயம் உள்ளவனாய், அது கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் நினைச்சக்கூடாது, கைபோட. இந்த தெய்வ பயம் தேவனு பிரியமான தாவீதுக்குள்ள இருந்ததுனால அவன் நெருக்கப்படும் பொழுது கனிகளுள்ள தாவீதை கர்த்தர் பலப்படுத்தினார். அல்லேலூயா. யாரை பலப்படுத்தினாரு? ஏன் பலப்படுத்தினாரு? கர்த்தருக்கு பிரியமான கனிகள். இப்போ அதே சவுல் வாழ்க்கை பாருங்களேன். 1 சாமுவேல் 28 அதிகாரம் 5-6 வசனங்கள்.
சவுல் பெலிஸ்தரின் பாளையத்தை கண்டபோது பயந்தான்.
சவுல் பெலிஸ்தின் பாளையத்தை கண்டபோது பயந்தான்,
அவன் இருதயம் மிகவும் தத்தளித்துக் கொண்டிருந்தது.
அவன் இருதயம் மிகவும் தத்தளித்துக் கொண்டிருந்தது.
சவுல் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும் போது
இங்க நல்ல கவனிங்க, சவுல் கர்த்தரிடத்திலே விசாரிக்கும் போது கர்த்தர் அவனுக்கு சொப்பனங்களினாலாவது ஊரிமினாலாவது தீர்க்கதரிசிகளினாலாவது மறு உத்தரவு அருளவில்லை.
கர்த்தர் அவனுக்கு சொப்பனங்களிலாவது ஊரீமிலாவது தீர்க்கதரிசிகளினாலாவது மறு உத்தரவு அருளவில்லை.
இதே 1 சாமுவேல் 30:6 வாசித்தோம், தாவீது கர்த்தருக்குள் தன்னை திடப்படுத்திக் கொண்டான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தாவீது ஜெபிக்க ஆரம்பிப்பார். ஆண்டவரே என்ன செய்யட்டும்? கர்த்தர் ஆலோசனை கொடுத்தார் தாவீதுக்கு. ஆனா இங்க அதே சவுல் நெருக்கப்படுறான். நெருக்கத்துல கர்த்தர் நோக்கி கூப்பிடுகிறான். கர்த்தர் சைலண்டா இருந்துட்டாராம். சவுலுக்கு பதிலும் கொடுக்கல, அவனுக்கு ஒத்தாசையும் பண்ணல, அவனுக்கு ஆலோசனையும் கொடுக்கல. சவுலை கர்த்தர் கைவிட்டார். ஏன்? கர்த்தர் பட்சபாதம் பார்க்கிறாரா? இல்ல. தாவீது கர்த்தருக்கு பிரியமான கனி கொடுக்கிறவனாய் ஆண்டோட வார்த்தை கீழ்ப்படிந்து தான் தவறு செய்வதற்கு சூழ்நிலைகள் வரும் பொழுது, ஒரு முறை நாபால கொல்லணும்னு சொல்லி என்ன செய்யறான்? கிளம்பி போயிட்டான். எனக்கு விரோதமா பேசுறான்ல, அவனை கொல்லணும்னு சொல்லி. அங்கிருந்து அபிகாயில் வருவா, இல்லை இல்லை, அது கர்த்தர் பிரியமில்லாத காரியம் செய்யாத, கர்த்தருக்கு பிரியம் இல்லைன்னு உடனே உடனே ஒப்பு கொடுத்தனை மாற்றிக்கொண்டவன் தாவீது. ஆனா சவுல் அப்படி கிடையாது. அவனுக்கு வந்து சாமுவேல் எவ்வளவுதான் புத்தி சொல்லி எச்சரித்தாலும் சவுலுக்குள் இருந்த அகந்தை, நான் ராஜா என்கிற மேட்டிமை, சாமுவேல் வார்த்தையை துச்சமாய் மதித்தான், அசட்டை பண்ணினான். ஆசார்ல கொல்லணும்னு அவன் கங்கணம் கட்டும் பொழுது கூட இருக்கிற வேலைக்காரன் சொல்றான், ஐயா ஊழியக்காரன் மேல கையை வைக்கிறது நமக்கு ஆபத்து. அகந்தையுள்ள சவுலை அது அற்பமா எண்ணினான், அந்த வார்த்தையை அசட்டை பண்ணினான். கர்த்தர் பிரியமான துணிகரமான பாவம் செய்தான். கனியற்ற சவுல் நெருக்கப்படும் பொழுது கர்த்தர் அவனை கைவிட்டார். கொஞ்சம் நம்ம நிதானிச்சு பாருங்க. நெருக்கத்திலே கர்த்தர் உதவி செய்கிற ஒரு மேன்மை நமக்கு வைத்திருக்கிறார். நாம் கனி உள்ளவர்களாக இருந்தால் நாம் உடைக்கப்படுகிற நேரங்களில் கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார். கனியற்ற வாழ்க்கை வரும் பொழுது சவுலை போல தேவன் நம்மை விட்டு விடுகிறாராம். கொஞ்சம் நம்ம ஆராய்ந்து பார்த்து நெருக்கங்களில் கர்த்தரால் வருகிற பலனை பெற்றுக்கொள்ள நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அல்லேலூயா. இந்த யோசேப்பு கர்த்தர் பிரியமாய் நடந்தான். ஆனால் எகிப்துல போகும் பொழுது அவனுக்கு எல்லா எதிரான சூழ்நிலை, அந்த சூழ்நிலையில போகாம கர்த்தரை உறுதியாய் பற்றிக்கொள்ள காரணம் வாசிங்க ஆதியாகமம் 39 2வது வசனம்.
கர்த்தர் யோசேப்போடு இருந்தார்.
கர்த்தர் யோசேப்போட கூட இருந்தார்,
அவன் காரிய சித்தி உள்ளவனானான்.
அவன் காரிய சித்தியுள்ளவனானான். அல்லேலூயா. கர்த்தர் யோசேப்போட கூட இருந்தார். கர்த்தர் யாரோட கூட இருந்தாரா? கர்த்தர் நம்ம கூட இருப்பாரானால் நம்ம ஜீவியம் மகிமையாக இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. யோசேப்பு நெருக்கத்திலையும் கர்த்தரை விட்டு விலகாம இருக்க காரணம், கர்த்தர் யோசேப்போடு கூட இருந்தார். என்ன செய்தார்னா, யோசேப்போடு இருந்த கர்த்தர் அவன் உடைக்கப்படும் எகிப்துல போத்திபார் வீட்டில் செய்யாத தவறுக்கு அவன் குற்றம் சாட்டப்பட்டு ஜெயிலில் தள்ளப்படுறான். கொஞ்சம் யோசித்து பாருங்க. நம்ம செஞ்ச தப்புக்கு பிரச்சனை வந்தாலே நம்மளை பெரிய பரிசுத்தவானா காட்டிக்கொள்றதுக்கு நம்ம தப்பே செய்யாத போல நாம கங்கணம் கட்டிட்டு என்ன செய்வோம், எழுமி நிற்போம். செய்யாத தப்புக்கு அவன் தண்டனை வைக்கும் போது யோசேப்பு இருதயம் எவ்வளோ உடஞ்சிருக்கும் இல்லை? ஆனால் யோசேப்பு அப்பவும் கர்த்தர் முறுமுறுக்கலைங்க. என்ன காரணம்னா, கர்த்தர் யோசேப்போடு இருந்து வார்த்தையினால் யோசேப்பை தேற்றி பலப்படுத்தி தைரியப்படுத்தி சோர்ந்து போகாம யோசேப்பை கர்த்தர் பலப்படுத்தினார். அல்லேலூயா.